காட்டுல அவர் வர கடந்து வரப்ப ஒரு காட்டை பெண் காட்டெருமையை முத முத பாக்குறாரு. அவர் கொடுத்த வரம் என்ன? முத பாக்குற பெண், முத பாக்குற பெண் காட்டெருமையை பாக்குறாரு. அந்த காட்டெருமை தான் அவர், அதுக்குதான் ஒரு குழந்தை கொடுக்குது. அந்த குழந்தை வந்து ஒரு மனித உடலோட தலை வந்து எப்படி இருக்குது? எருமை தலையோட. இந்த அவதாரம் யாருக்கு கிடைக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க? வரம். அவருக்கு பேர் தான் மகிஷன் பேர் வைக்கிறாங்க. மகிஷன் வந்து பிறந்து வளர்ந்து வரப்ப அவரோட பூர்வீகம் நம்மளுக்கெல்லாம் சொல்லுவாங்களே, நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் கதை சொல்ற மாதிரி அவருக்கு அந்த அவரோட வாழ்க்கை வரலாறு தெரியுது. ஓ, நம்மளுக்கு இப்படி ஒரு இது இருக்குதா, அகத்தியோட சாபத்தால தான் நம்ம இப்படி பிறந்திருக்கிறோமா அப்படி அப்படின்னு தோன்றதுக்கு அப்புறம் தான் என்ன அந்த இறக்குறது ஒரு காரணம் சொல்லிட்டாங்க. ஒரு பெண் தாய் தான் வந்து கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களா? அப்போ அவர் என்ன பண்றாரு, முடிவெடுத்தாரு, நம்ம இறக்காம இரு, அவர் மாதிரி சாகக்கூடாது, அவரோட வரத்தை தோக்கடிக்கணும். போய் பத்தாயிரம் ஆண்டு தவம் செய்தார் பிரம்மனை நோக்கி. தவம் பண்ணாவே வந்து எதா இருந்தாலும் கொடுத்துருவாங்க. ஏன்னா தவம் பண்ணா வரன் வாங்கி நீங்க இறைவனை நோக்கி தவம் பண்ணா அவர் எப்படி இருந்தாலும் எதை கேட்டாலும் கொடுத்துருவாரு, அவரே கேட்டாலும் கொடுத்துருவாரு. அந்த மாதிரி தவத்துக்கு பலம் உண்டு. அப்படி கேட்கிறப்ப பிரம்மன் வராரு, காட்சி அளிக்கிறாரு. மகிஷனை பார்த்து கேட்கிறாரு, உனக்கு என்ன வர வேண்டும் கேள், உன்னோட தவத்தை வச்சு நான் தர ரெடியா இருக்கேன்னு சொல்றப்ப அவருக்கு தான் ஆல்ரெடி ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு. என்னென்ன கேட்கலாம், எனக்கு மிருகங்களால என்னை யார் மிருகங்கள் என்னை கொல்லக்கூடாது, ஜந்துக்களால எந்த என் உயிர் போகக்கூடாது, ஒரு மனித இனத்தாலையும் என்னோட உயிர் போகக்கூடாது. அதே மாதிரி இறைவன் சொல்றாங்க, மற்ற எல்லாம் தேவர்கள் இவர்கள் யார் யாருமே என்னை கொல்லக்கூடாது, அவங்களால என்னோட உயிர் போகக்கூடாது. அப்படியே வரிசையா அடிக்கிட்டே வர்றாரு. யாரால எதால எங்கெங்க உயிர் போகக்கூடாதோ அந்த மாதிரி சொல்லிட்டு வரப்ப எனக்கு ஒரு கன்னி பெண்ணாலதான் என்னோட உயிர் போனா ஒரு கன்னி பெண்ணாலதான் உயிர் போகணும். அந்த கன்னி பெண்ணும் ஒரு தாய் எந்த தாய் வயிற்றுலேருந்து வரக்கூடாது. யோசித்து பாருங்க, தாய் வயிற்றுல வராம எப்படி குழந்தை வரும்? அவர் கேட்கிற வரம். ஆனா இறைவனுக்குலாம் எல்லாத்துக்கும் காரணம் இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தோட கொடுப்பாரு. சரி நீ கேட்டபடியே வரனை கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. தாய் வயிற்றுலையும் வரக்கூடாது, கன்னி பெண்ணா இருக்கும். யோசித்து பாருங்க, நடக்குமா? நடக்குது. அதுதான் அடுத்த ஸ்டெப்பு. அந்த மாதிரி வரன் கேட்டாலும் வரன் வாங்கிட்டாரு, பலமோட வந்துட்டாரு. பலமோட வந்தா நம்ம அரக்கர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? அடுத்தது சாதாரணமே ஒண்ணும் பண்ணாத பையனை வந்து சேட்டை பண்றதுன்னு ஒரு லீடரா போட்டு பாருங்க, அவன் என்ன பண்ணுவான் தெரியுங்களா? எல்லா சேட்டையும் பண்ணுவான். அவன் அவருக்கு கொடுக்குற பதவியை உடனே பயன்படுத்துவான், என்ன பண்ணலாமோ அதெல்லாம் பண்ணுவான். அந்த மாதிரி அவர் உடனே என்ன பண்றாரு, உலகத்துல இருக்கவங்க அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் கொடுமை பண்ண ஆரம்பிச்சாங்க. யாரு இவர்களை எல்லாரையும் தாக்க, நம்ம இந்திர லோகத்துல இருக்கிறவங்க எல்லாரையும் போய் தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே கொடுமை தாங்க முடியாம ஒரு கட்டத்துக்கு மேல விஷ்ணு பகவான்கிட்ட போய் முறையிடுறாங்க.
இவர் டார்ச்சர் எங்களால தாங்க முடியல, இதுக்கு விடிவே இல்லையா அப்படின்றாரு. அவரோட வரம் பத்தி விஷ்ணுவுக்கு தெரியுமே, யோசிச்சுட்டு சொல்றாரு, இதுக்கு ஒண்ணும் பண்ண முடியாது, நீங்களாம் அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்றாரு. ஐயோ இதுக்கு ஏதோ தீர்வு சொல்லுங்களே, நாங்க இப்படியே கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறோம், ஒவ்வொரு முறையும் ஒரு ஒரு அரக்கனும் ஏதோ தவம் பண்ணி வரம் வாங்கி வந்து எங்களை அப்படி கஷ்டப்படுத்துறதே வேலையா போச்சா, இவருக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குமே, கொஞ்சம் சொல்லுங்களே விஷ்ணு பகவானே அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கிறப்பதான் அவர் சொல்றாரு, நீங்க எல்லாரும் காளியை நோக்கி யாகம் வளர்த்து தவம் செய்யுங்க, யாகம் வளர்த்து உங்களோட பிரார்த்தனையை சமர்ப்பணம் பண்ணுங்க அப்படின்றாங்க. அப்பதான் அவங்க எல்லாரும் ரிஷிகள் முனிவர்களா சேர்ந்து ஒரு யாகம் வளர்க்குறாங்க. காளி தேவியை நோக்கி யாகம் வளர்த்து மந்திரங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த அக்னியிலிருந்து முப்பெரும் தேவிகள் வராங்க. அந்த முப்பெரும் தேவிகள்லாம் ஒன்னாகி அவங்க தான் லலிதா அம்பிகை அப்படின்ற அம்மா, துர்கா தேவி அப்படின்னு. அவங்க ஒன்பது, அது மாதிரி ஒன்பது நாள் குழந்தையா வந் அம்பையா வந்து குழந்தையிலிருந்து ஒன்பதாம் நாள் பத்தாவது நாள் ஒரு கன்னி பெண்ணா மாறுறாங்க. அந்த கன்னி பெண் வந்து அவரை வதம் போரிட்டு வதம் செஞ்சு அந்த மகிஷனை கொல்றாங்க. அந்த ஒன்பது நாள் தான் நம்ம நவராத்திரி விழாவா கொண்டாடுறோம். அந்த முத மூணு நாள்ல நம்ம மூணு அம்பாள்கள் இருக்காங்களே, யார் யார் சொல்லுங்க? சரஸ்வதி, லட்சுமி, சக்தி, பார்வதி அம்மா. மூணு மூணு நாளா மூணு நாள் நம்ம அவங்கள ஒவ்வொரு அவதாரத்துலையும் நம்ம நம்ம வீட்டில் எதாவது கொலுக்கள் இது மாதிரிலாம் வச்சு இந்த மாதிரி அவங்க பூஜை செய்வோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த நாட்கள்ல வந்து இறை சக்தியில ஆண் சக்தியே குறைஞ்சிருக்குன்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்ப அப்ப பவர் இல்லை. இந்த ஒன்பது நாட்களும் அவங்களுக்கு வர சக்தியோட சுரூபம் தான் அதிகமான பவரா இருக்கும். அதனாலதான் பெண்களை இந்த நேரத்துல துர்க்கை அம்மனை வழிபடுறது இந்த இந்த விசேஷமே அதுக்கு தான். அந்த மாதிரி செய்யறது மட்டும் இல்லாம பெண் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்க போட்டிக்கு போனீங்கன்னா பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பூஜை இடத்துல பாடி பெண் குழந்தைங்களுக்கு ஏதாவது வச்சு கொடுப்பாங்க. அந்த நேரத்துல அந்த குழந்தைங்களை எதுவுமே வீட்டுல சொல்லக்கூடாது, பெண்களை திட்டக்கூடாது, அவங்கள மோசமான வார்த்தையில காயப்படுத்தக்கூடாது, அந்த பெண்களை வந்து மதிக்கணுன்றதுக்காக அப்பயே இறைவன் பாருங்க இந்த மாதிரி ஒரு சூழலை கொடுத்து ஒரு அவதாரத்தை கொடுத்து பெண்ணை போற்றணும்னு சொல்லி அப்பயே கொடுத்துட்டாங்க. நம்ம முன்னோர்களோட எல்லாமே நம்ம வாழ்நாள கடந்து வந்தது எல்லாமே வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா எல்லாமே நமக்கு ஒரு ஒவ்வொரு கதைகள், அதுல இருந்து ஒரு பாடம் வருது. இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா நவராத்திரி விழா கொண்டாடுறத? இனிமேட்டு யாராவது கேட்டா தெரியும்னு சொல்வீங்களா? சரி, ஓகே. இப்ப அரக்கர்கள்னு சொன்னோம். இப்ப நம்ம கிட்டே நிறைய அரக்கர்கள் இருக்காங்க தெரியுமா?